அக்கா, இதை கொண்டு போய் அங்கே வைங்க.
இதை சாரை தவிர வேற யாருமே தொடக்கூடாதுன்னு அவரே சொல்லியிருக்கார் தம்பி.
இதெல்லாம் நீ பாசம் நினச்சி உருகாத. He's cheating on you. He's having an affair மா. எஸ், நான் பார்த்தேன். காயத்ரியும் பார்த்துருக்கா. அண்ட் பார்க்க இப்போ பழக ஆரம்பிச்ச மாதிரி தெரில அவ்வளோ. அக்கா, அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணுங்க. அவ்வளோ அன்னோனி அவங்களுக்குள்ள. நானும் காயும் லவ் பண்ணுறப்ப கூட இப்படி பழகுனது கிடையாது. இந்த வயசுல வெக்கமே இல்லாம கார்ல, காஃபி ஷாப்ல, ஷாப்பிங் கூட. அவருக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுல, அந்த பொண்ணுக்கு நம்ம அகல்யா வயசுமா. இருக்கீங்க. நீ ஏன் மேல கோவப்படாத, மானம் போகுது. காயத்ரி கேவலமா நினைக்கிறான். நீ அவர் கூட இருக்க தேவையில்ல, என் கூட வந்துரு. நான் ஆள் போட்டு நல்லா பாத்துக்கிறேன். Just leave and come ஆஃப்மா. ம் ஆஃபீஸ் முடிஞ்சு லேட்டாக வர வயசாமா அது? ஆ, கூசுதுமா. ம் நான் கிளம்புறேன். இருந்தால் அசிங்கமாயிடும். அப்புறம் உன் இஷ்டம்.
இப்ப மணிரத்னம் ஃபிலிம்லாம் பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்பெல்லாம் லபோதிபோன்னு பல விஷயங்கள் நடக்கும். அப்படி பல விஷயங்கள் நடக்கட்டும். இப்ப இந்த பாடலோடு stay tuned with Radio Hub ninety four point one.
வாமா, எப்ப வந்த? வீட்டுல எல்லாரும் நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன்.
ஒரு நிமிஷம் பேசணும். நீ சும்மா இருமா, நான் பேசியே ஆகணும்.
இரு சாரு. வாமா.
என் வயசு இருக்குமாப்பா? சொல்லுப்பா, நீ கூட்டிட்டு சுத்துற பொண்ணுக்கு என் வயசு இருக்குமா? எதனாலப்பா? அம்மா அஞ்சு வருஷமா பெட்ல இருக்கிறதுனாலயா? ஏன்பா இவ்ளோ கேவலமா? Is that all you need? Is a bloody sex from a girl of my age?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க நீ?
நிறுத்துப்பா, தயவு செஞ்சு அது நீ மட்டும் இல்லைன்னு சொல்லிடாத. அசோக் போட்டோ காட்டினா, இப்ப நான் அதை காட்டி ப்ரூவ் பண்ணா உன்னை செருப்பால் அடிச்சதுக்கு சமானம். Now you fifty two பா.
வந்து
அந்த பொண்ணுக்கு ஏன் வயசு? ஏன்பா பசியா? இல்ல சொல்லுவாங்களே ஆம்பளை.
ஏய் அகல்யா, என்ன பேசிட்டு இருக்க நீ?
எல்லாம் தெரிஞ்சுதான் நான் பேசிட்டு இருக்கேன்.
நீ சும்மா இருமா, அவ நல்லா கேட்கட்டும். நாலு மூலம் கைத்துல தவனாலும் அவ பாவம் கிடையாது.
இப்படியெல்லாம் பண்ணிட்டு எந்த மூஞ்ச வச்சுட்டு அவனை வீட்டை விட்டு போக சொன்ன? உன்னை இப்பெல்லாம் நினைச்சேன்ப்பா. ஏன்பா இப்படி பண்ண? You're not my hero anymore, Daddy. You're just a fucking pervert. A third-rated pervert.
Ahalya, நான் சொல்றதை கேளுமா please.
Don't touch me. என்ன தொடாதீங்க.
என்ன உரிமையில உள்ள வரீங்க?
ம் சாருமா.
தொடாதீங்க.
ம், நீங்க யார் நினைச்சு சொல்றீங்கன்னு யாருக்கு தெரியும்? நாங்க அம்மாவை கூட்டு போறோம். என் கூட ஆறு மாசம், அவ கூட ஆறு மாசம்.
மாத்தி மாத்தி நாங்க வச்சு பாத்துக்கிறோம்.
ம்.
ம் ரெண்டு நாளா அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அவ பேர் சாஷா. அவளை பத்தி இவங்களுக்கு தெரியாத உண்மை, அவளுக்கு கண்ணு தெரியாது. ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். டாக்டர்ஸ் கிட்ட கூட இதை பத்தி கன்சல்ட் பண்ணேன். மேக்சிமம் உனக்கு ஒரு மாசம் தான் சொல்லிட்டாங்க. சோ உன்னுடைய கண்ணை சாஷாவுக்கு ஆபரேஷன் பண்ணலான்னு கே இதுல ஒரு கையெழுத்து போ.
இவரு
என்ன சொல்லிட்டு இருக்காரு அவரு?
யோ எந்திரியா முதல்ல.
This is the limit.
எவ்வளவு தைரியம் இருந்தா முதல்ல எந்திரி.
முதல்ல அவரை வெளியே போக சொல்ல அசோக். அம்மா நீ கையெழுத்து போடாத. அம்மா சொன்னா கேளு. அம்மா என்ன பண்ற?
தேங்க்ஸ்மா.
This is sick. உடனே அம்மா கூட்டிட்டு போறோம். டாக்ஸி வர சொல்லு.
ஓகே, ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுல பத்திரமா பாத்துக்கோ.
என் வீடா? முதல்ல உன் வீட்டுல இருக்கட்டும்.
நானா காயத்ரி கிட்ட சொல்லவே இல்லை.
திடீர்னு எப்படி முடியும்? என்னடா பேசுற? அதுக்கு நான் மட்டும் சும்மா கூட்டிட்டு போய் அவர்கிட்ட கேட்கணும்.
என்னால முடியவே முடியாது. நான் நீ அவங்க பொண்ணு தானே, ஆபீஸ்லாம் போகணும்.
சொல்லணும். உனக்கு என்னடா, நீ கூட்டிட்டு போலாம்ல. அஞ்சு வருஷமா நான் அவருக்கு ஒண்ணுமே கொடுக்கல. அவருக்கு சந்தோஷம் எங்கிருந்து வந்தாலும் எனக்கும் சந்தோஷம்தான். நான் இங்கதான் இருப்பேன். இது எங்க ரெண்டு பேருக்குள்ள. நீங்க போலாம், நம்ம கிளம்பலாம்.
ம்,
இனிமே நீங்களே பாத்துக்கோங்க.
என்னமோ பண்ணுங்க.
சாபங்கள் சாகட்டும், இதற்கு மேல் சகிக்கவே திராணி இல்லை. மனிதர்கள் வாழட்டும், இதற்கு மேல் தண்டனை எதுவும் இல்லை.
என்னை தேடி வரும் சாவே, நேரம் எடுத்து நீயும் என்னை கொல்லாதே. மூச்சிருந்தும் நரகம் நின்றால் அதுவே சொர்க்கம்.
உங்ககிட்ட சொல்ல வேண்டிய கதை ஒண்ணு பாக்கி இருக்கு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கு இருபத்தோரு வயசு இருக்கும். அந்த வயசுலே அவளுக்கு ஒரு காதல், வேற ஒரு மதத்து பையனோட. அந்த காலத்துல ரெண்டு பேரும் ஓடி போய் தான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாங்க. அந்த சின்ன வயசுலயே ஒரு குழந்தை வேற பெத்துக்கிட்டா. என்ன பாவமோ தெரியல, குழந்தை பிறந்த உடனே அவ கர்ப்பப்பை ஈரம் காயறதுக்கு முன்னாடி அவ குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்கள பலவந்தப்படுத்தி அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்க. பெத்த குழந்தையை பார்க்க கூட விடாம அவளை அழைச்சிட்டு போய் அவளுக்கு வேற ஒருத்தனோட கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அவளே வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. நாம ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைச்ச அந்த குழந்தையோட அப்பா அந்த குழந்தைய அனாதையா விட்டுட்டு அவனும் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். யாருமே இல்லாத அந்த பிஞ்சு குழந்தை ஆசிரமத்திலேயே வளர்ந்தது. இந்த கொடுமையெல்லாம் பார்க்க கூடாதுன்னு தான் ஆண்டவன் அந்த குழந்தைக்கு ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டான். அந்த பிஞ்சு குழந்தை அவங்க அம்மாவை நினைச்சு நினைச்சு தினமும் அழும். அந்த அம்மாவும் தான் பிள்ளையை நினைச்சு நினைச்சு தினமும் செத்து செத்து பொழைக்கிறான். இது வரைக்கும் அந்த குழந்தைக்கு அவ தாய் யாருன்னே தெரியாது. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவ இத பத்தி என்கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. இத சொன்னதெல்லாம் உன்னுடைய குற்ற உணர்ச்சியை புதைச்சு வச்ச டைரிமா. அந்த அம்மாவும் தான் குழந்தைய பார்க்க மாட்டுமான்னு இன்னும் தான் கடைசி மூச்சோட போராடிக்கிட்டு இருக்குமா. உங்க அம்மா உனக்காக காத்துக்கிட்டு இருக்காமா.
இப்ப இந்த வருஷம் முடிய போது, புது வருஷம் தொடங்கும் போது, பல சோகம் முடியட்டும், புது சந்தோஷம் பிறக்கட்டும். இப்ப நம்ம ஒன்னா கொண்டாடலாமா? வாங்க. Five four.
என் பசங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் இது நான் பண்ண தப்பாவே இருக்கட்டும்.